நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு எழுப்புதலை குறித்த ஒரு வித்தியாசமான வெளிப்பாட்டை பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ஓசியா 6வது அதிகாரம் வசனம் 2. Hosea chapter 6 verse 2. 2 நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார், அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். இந்த வசனத்துடைய பின்னணிய நாம விரிவாக பார்க்க போறதில்ல. இத மேலோட்டமா பார்த்தா யூதா கோத்திரத்திலிருந்து வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதற் பேரானவராக எழுப்புதல் அடைந்தது மூலமாக நாமும் எழுப்புதல் அடைய போகிறத பத்தி குறிப்பிட்டிருக்கு. ஆனா இந்த வசனத்தை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா தியானிச்சோம்னா இன்னும் நிறைய காரியங்களை நாம கற்றுக்கொள்ளலாம். அந்தபடியாக இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? 2 நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார். 2 நாளுக்கு பின்புன்னு சொல்லப்படும் போது அது மூன்றாம் நாளையே குறிப்பிடுது இல்லையா? அப்ப ஏன் இப்படி பிரிச்சு சொல்லணும்? அதை நேரடியா மூன்றாம் நாள்ல உயிர்ப்பித்து எழும்ப பண்ணுவார்னு சொல்லலாம் இல்லையா? ஆனா 2 நாளுக்கு பின்பு உயிர்ப்பிப்பார்னு சொல்லி தனியா சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல சொல்லப்படுற எல்லா வார்த்தைக்கும் ஒரு ஆழமான சத்தியம் இருக்கும். இங்க இந்த மூன்றுன்னு சொல்லப்படுகிற எண்ணை மாத்திரம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூன்றுங்கிற எண்ணையும் வேதத்துல அநேக காரியத்தோட ஒப்பிடலாம். எதெல்லாம் மூன்றாக இருக்கு? நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், இது மூன்றாக இருக்கு. நம்முடைய தேவன் மூன்றில் ஒன்றாக இருப்பவர். இந்தப்படியா இந்த மூன்றுங்கிறதையும் அதுல உயிர்ப்பித்து எழுப்புதல் அடைகிறதையும் நாம ஆவி, ஆத்துமா, சரீரத்தோட தொடர்பு படுத்தி பார்க்க போறோம். ஆதியில தேவன் மனுஷனை சிருஷ்டித்த போது அவனுடைய ஆத்துமாவையே தமது சாயலாகவும் தமது ரூபமாகவும் சிருஷ்டிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பற்றின பகுதியில தெளிவாக பார்த்தோம். அப்படியாக சிருஷ்டிக்கப்பட்ட ஆத்துமாவானது ஜீவன் பெறாம இருந்தது. அதை நாம எப்படி தெரிந்து கொள்ளலாம்? ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது இல்லையா? தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான். இந்த இடத்துலதான் ஜீவன் பெற்ற ஆத்துமாவாக அவன் மாறுறான். அப்போ இந்த ஆத்துமா எழுப்புதலடைய 2 விஷயம் முக்கியமா தேவைப்படுது. அது முதலாவது தேவன் மண்ணினால உண்டாக்கின சரீரம். அடுத்தபடியா தன்னுடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஆவிய பிரவேசிக்க பண்றாரு. தேவனுடைய ஆவியும் சரீரமும் இரண்டும் சேர்ந்து உயிர்ப்பிக்கப்பட்டு ஆத்துமாவானது ஜீவன் பெற்று எழுப்புதல் அடைகிறது. அந்தபடியாக சரீரம், ஆவி இந்த இரண்டுமே சேர்ந்து ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி ஜீவாத்துமாவா எழும்பின மனிதன் எங்க இருந்தா? தேவன் உண்டு பண்ணின ஏதேன் தோட்டத்துல, அதாவது தேவ சமூகத்திலேயே இருந்தான். அதை நாம பார்த்த பிரதான வசனத்துடைய நிறைவு பகுதியில பார்த்தோம்னா, அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். அந்தபடியாக மனுஷனும் தேவ சமூகத்துக்குட்பட்டு ஏதேன் தோட்டத்துக்குள்ளார இருந்தான். அந்தபடி இதுவே மனுக்குலம் முதலாவதாக எழுப்புதல் அடைந்ததை காண்பிக்கிறதா இருக்கு.
அதற்கு பிற்பாடு என்னாச்சு? மனுஷன் பாவத்துல விழுந்தான். அப்படியாக பாவத்துல விழுந்த போது அவன் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பப்பட்டான். அதாவது தேவ சமூகத்தை விட்டு பிரிந்து போனவனானான். தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியில பிரிவு உண்டானது. இப்படியான பிரிவு உண்டானது மாத்திரம் இல்லாம பாவத்தினால மனுஷனுடைய ஆத்துமா மரணத்திற்குள்ளானதாக இருந்தது. எசேக்கியேல் 18வது அதிகாரம் நமக்கு தெளிவா சொல்லுது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்னு. அப்படியாக எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி நமக்கு ரோமர்ல வசனம் தெளிவா குறிப்பிடுது இல்லையா? அந்தபடி மொத்த மனுக்குலமே பாவத்துல விழுந்ததுனால ஆத்துமாவில மரித்து போய் தேவ சமூகத்தை விட்டு பிரிக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. அப்படி இருந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு தந்தருளினாரு. அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். மரித்தோர்லிருந்து எழுப்புதல் அடையறதுல முதற்பலனானவராக இருக்காரு. அப்படியாக அவரை பற்றின நற்செய்தியை கேட்டு விசுவாசிகளாகிறவங்க மறுபடியுமாக புதிய சிருஷ்டியாக எழுப்புதல் அடைகிறாங்க. அதையே நமக்கு புதிய ஏற்பாட்டு பகுதிகள் தெளிவாக சொல்லுது இல்லையா? அது மாத்திரம் இல்லாம அங்கேயும் இரண்டு விஷயம் சேர்ந்து உயிர்ப்பிக்கப்பட்டு நம்முடைய ஆத்துமாவை எழுப்புதலடைய பண்ணுது. அது என்னது? நம்முடைய சரீரமானது தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டு நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்குது, எழுப்புதலடைய செய்யுது. அந்தபடி பாவத்துல மரித்து போன ஆத்துமாவை தேவன் தம்முடைய வார்த்தையினால மறுபடியுமாக பிறக்க செய்யறாரு. அதுவே மனுக்குலம் இரண்டாவது முறையாக எழுப்புதல் அடைகிறத காண்பிக்குது. இந்தபடியாக ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்றுமே தேவன் எப்படி 3 நாளைக்கு பிற்பாடு உயிர்த்தெழுப்பப்பட்டாரோ அந்தபடி அவரை விசுவாசிக்கிறதன் மூலமாக உயிர்ப்பிக்கப்படுகிறதாக இருக்கு. நம்முடைய சரீரமும் நம்முடையதல்ல, தேவனுடைய ஆலயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 19வது வசனம் தெளிவா சொல்லுது இல்லையா? அந்தபடியாக இந்த அழிவுக்குரிய சரீரமுமே ஜென்ம சரீரத்திலிருந்து ஆவிக்குரிய சரீரமாக அவருடைய வருகையில மாற்றப்படுகிறதாக இருக்கும். இப்படியாக நாம எழுப்புதல் அடைகிறது எதற்காக? தேவனுடைய சமூகத்துல என்றென்றைக்கும் பிழைத்திருக்கிறதுக்காக. பாவத்துல விழுந்த நம்மள மறுபடியுமாக எழுப்புதலடைய பண்ணினது அவருடைய வார்த்தையே. அதன் மூலமாக தேவனுக்கும் நமக்கும் மத்தியில இருந்த பிரிவானது அகற்றப்பட்டு நாம மறுபடியுமாக தேவனுடைய சமூகத்துல ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கப்பட்டிருக்கோங்கிறத வெளிப்படுத்தின விசேஷம் முதலதிகாரம் 6வது வசனமும் தெளிவா சொல்லுது இல்லையா? அந்தபடியாக அவருடைய ரத்தத்தினால நமக்கு மீட்பை உண்டு பண்ணிருக்கிறாரு, நமக்குள்ளார ஜீவனை பிரவேசிக்க பண்ணிருக்கிறாரு. எசேக்கியேல் 37வது அதிகாரத்துல உலர்ந்த எலும்புகளை தேவன் தன்னுடைய ஆவிய பிரவேசிக்க பண்ணி உயிரடைய பண்றாரு. அந்தபடியாக மரித்து போனவைகளாக காணப்படுவதும் தேவனுடைய ஆவி பிரவேசிக்கும் போது எழுப்புதல் அடைந்ததாக மாறும். அப்படியாகவே நாம ஒவ்வொருவரும் எழுப்புதல் அடைந்து தேவனுடைய சமூகத்துல காணப்படணுங்கிறது அவருடைய விருப்பமா இருக்கு. இப்படியாக நாம ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய ஆவினால உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்புதல் அடைந்திருக்கிறோம். நம்முடைய கடமை என்னது? அநேகரை இந்தப்படியாக எழுப்புதல் அடைய பண்ணணும். அப்படியாகவே அவருடைய வருகைக்கு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த முடியும் இல்லையா? அதற்காகவே இந்த கடைசி நாட்கள்ல எழுப்புதலானது மிகவும் அவசியமாக இருக்கு. ஆனா இதை மறந்து செயல்படுகிறவர்களாக நம்மை மாற்றுவதற்கே பிசாசானவன் எல்லா காரியங்களும் செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய கண்ணிகளுக்கு நாம சிக்குண்டு போகாம தேவனுடைய ஆவினால நடத்தப்படுகிறவர்களாக, அவரால எழுப்பப்பட்டவர்களாக நடந்து கொள்ளணும். அந்தப்படி பூர்வ நாட்கள்ல மனிதனை எழுப்புதலடைய பண்ண தேவன் பாவத்துல மரித்து போனதுக்கு பிற்பாடும் மறுபடியுமாக ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து நம்மை எழுப்புதலடைய பண்ணிருக்கிறாரு. இந்தப்படியான எழுப்புதலை அநேகருக்குள்ளார கொண்டு வருவதே நம்முடைய வாஞ்சையாக இருக்கணும். பூர்வ நாட்கள்ல மனுக்குலமாக எழுப்புதல் அடைந்ததோடு மாத்திரமல்லாம தேவனுடைய கிருபையால புது சிருஷ்டியாக மறுபடியுமாக நாம எழுப்புதலை பெற்றிருக்கிறோம். இந்தப்படியாக சரீரத்துல தேவனுடைய ஆவியை பெற்று உயிர்ப்பிக்கப்பட்டு ஆத்துமாவில எழுப்புதல் அடைந்த நாம அநேகரை எழுப்புதல் அடைய பண்ண அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உலர்ந்த எலும்புகளையும் உம்முடைய ஆவிய பிரவேசிக்க பண்ணி எழுப்புதலடைய பண்ணது போல எங்களுடைய ஆத்துமாவையும் உம்முடைய ஆவிய பிரவேசிக்க பண்ணி புதிய சிருஷ்டியாய் எழுப்புதலடைய பண்ணிருக்கீங்க தகப்பனே. இந்த தயவை அறிந்து கொண்டு உம்முடைய சமூகத்துல சேர்க்கப்பட்டிருக்கிற நாங்க அநேகரை எழுப்புதலடைய பண்ணி உம்முடைய சமூகத்துல சேர்ப்பவர்களாக இருக்க தேவரீர் எங்களை நடத்தியருளுங்கப்பா. ஆம் ராஜா, பாவத்துல மரித்து கிடக்கிற அநேகரை உமக்காய் ஆதாயப்படுத்தி எழுப்புதலடைய பண்ணி உம்முடைய வருகைக்கு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தம் பண்ணுபவர்களாய் நாங்க ஒவ்வொருவரும் காணப்பட உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.